வணக்கம், மணிசாப் டெவலப்பர்ஸ் டாட் காம் வெப்சைட்டுக்காக நான் மணிகண்டன். இந்த வீடியோவில் C லாங்குவேஜில் string functions பற்றி பார்க்க போகிறோம். ஸ்ட்ரிங் ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா சிஸ்டமில் ஆல்ரெடி டிஃபைன் பண்ணியிருக்க function, that is system defined function இல்லை ப்ரீ டிஃபைன்டு ஃபங்க்ஷன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரிங் டாட் ஹெச் அப்படின்ற ஒரு ஹெடர் ஃபைலுக்கு கீழே ஒர்க் ஆகும். ஸோ string functions யூஸ் பண்ணுறப்ப இது வந்து இன்க்ளூட் பண்ணியிருக்கணும். நிறைய ஃபங்க்ஷன்ஸ் இருக்குது, அதில் சில எக்ஸாம்பிள்ஸ் இங்கே பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு ஸ்ட்ரிங்கை டிக்ளேர் பண்ணுறேன், கேர் ஸ்டார் எஸ். இந்த டிக்ளேர் பண்ணுறதுக்கான வேல்யூ வாங்கிறதுக்கு நான் என்ன பண்ணுறேன், கெட் எஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்ட்ரிங் வாங்குறதுக்கான கான்செப்ட் கொடுத்துக்கிறேன். அடுத்து அதை பிரிண்ட் பண்ணுறேன். Printf percentage S comma S. So நான் ஃபஸ்ட்டு ஒரு ஸ்ட்ரிங்கை வாங்கி செக் பண்ணிக்கிறேன். நான் என்ன பண்ணுறேன், M S D அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். M S D அப்படின்றது பிரிண்ட் ஆகுது, நோ ப்ராப்ளம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நான் இப்போ வந்து first function S T R L E N string length calculate பண்ணுறதுக்காக இது. ஸோ நான் எவ்வளோ நம்பர் ஆஃப் கேரக்டர்ஸ் நான் வந்து கொடுத்துருக்கேன் அப்படின்றத இந்த strlen மூலம் வச்சு பார்த்துக்கலாம். இதில் வந்து பர்சன்டேஜ் எஸ் தேவையில்லை, ஏன்னா நான் வந்து லென்த்து ஒரு நம்பராக தான் கிடைக்க போது, அதனால் பர்சன்டேஜ் டி கொடுத்துக்கிறேன். இந்த இடத்துல strlen ப்ராக்கெட்டில் எந்த ஸ்ட்ரிங் அப்படின்றத கொடுத்துடணும். இப்போ நான் ரன் பண்ணுறேன். இப்போ M S D அப்படின்னு சொல்லி கொடுத்தேன்னா எனக்கு த்ரீ அப்படின்னு சொல்லி கிடைக்கும், ஏன்னா நம்பர் ஆஃப் கேரக்டர்ஸ் இங்கே த்ரீ. ஓகே, அடுத்து வந்து எஸ்டிஆர் யூபிஆர். இப்போ நான் வந்து கேரக்டர்ஸ் எப்படி கொடுத்தாலும் எனக்கு எல்லாமே அப்பர் கேரக்டராக மாற்றணும், ஸோ அப்பர் கேஸாக மாற்றணும் அப்படின்றதுக்கு வந்து எஸ்டிஆர் யூபிஆர் யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே எஸ்டிஆர் யூபிஆர் இதோட ரிசல்ட் என்ன கிடைக்கும், கண்டிப்பாக ஸ்ட்ரிங்காக தான் கிடைக்கும். அதனால் பர்சன்டேஜ் எஸ் இங்கே வந்து நான் ரன் பண்ணுறேன். நான் வந்து மணிகண்டன் அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். ஸோ இது வந்து அப்பர் லோயர் மாற்றி மாற்றி கொடுத்துருக்கேன், ஆனால் எல்லாமே டோட்டலாக எனக்கு அப்பராகவே மாற்றி கொடுக்குது. இப்போ இதே மாதிரி எஸ்டிஆர் எல்டபிள்யூஆர் அப்படின்றப்ப நமக்கு எல்லாத்தையுமே லோயர் கேஸாக மாற்றி கொடுக்கறதுக்காக கொடுக்குறது. இதை நான் ரன் பண்ணுறேன். And again so caps small மாற்றி மாற்றி கொடுக்குறேன். எனக்கு எல்லாமே ஸ்மால் லெட்டர்ஸில் வருது, ஏன்னா நம்ம கொடுத்துருக்கிறது S T R L W R. Okay, so next வந்து எஸ்டிஆர் எஸ்இடி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கு. எஸ்டிஆர் எஸ்இடி அப்படின்னா என்னென்னா, இப்போ நம்ம கொடுக்குற கேரக்டர்ஸை என்ன பண்ணும், ரீப்ளேஸ் பண்ணும். இப்போ எஸ்ஸுங்கிற அது எஸ்ஸுங்கிற இந்த ஸ்ட்ரிங்கை ஃபுல்லாகவே ஸ்டார் நான் மாற்றணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்படி பண்ணேன்னா இப்போ நான் வந்து என்ன தான் கொடுத்தாலும் சரி, இப்போ M S D அப்படின்னு சொல்லி கொடுத்தேன்னா எனக்கு அப்படியே டோட்டலாகவே த்ரீ ஸ்டார்ஸ் அதை ரீப்ளேஸ் பண்ணிடும். அதே மாதிரி ஸோ மணிகண்டன் அப்படின்னு சொல்லி கொடுத்தாலும் ஸோ எல்லாமே ஸ்டாரை ரீப்ளேஸ் பண்ணிடும். ஸோ அதுதான் வந்து எஸ்டிஆர் எஸ்சிடி. இதில் வந்து நம்பர் ஆஃப் கேரக்டர்ஸ், அதாவது வந்து ஒரு டென் இருக்குன்னா அதில் வந்து ஒரு ஃபோர் கேரக்டர் மட்டும்தான் ரீப்ளேஸ் பண்ணணும், மற்றதெல்லாம் நார்மலாக இருக்கணும் அப்படின்னா எஸ்டிஆர் என்எஸ்சிடி அப்படின்னு சொல்லி கொடுக்கணும். இங்கே எவ்வளோ நம்பர் ஆஃப் கேரக்டர்னு அடிஷ்னலாக நாம ஆட் பண்ண வேண்டியதாக இருக்கும். இப்போ ஃபோர் கொடுக்குறேன், இப்போ ரன் பண்ணுறேன். நான் வந்துட்டு அகெயின் மணிகண்டன் கொடுத்துருக்கேன். இங்கே வந்து ஃபோர் கேரக்டர்ஸ் மட்டும் அப்படி இருக்குது. ஸோ ரிமைனிங் சிக்ஸ் அப்படியே இருக்குது. ஓகே, ஸோ இது ஃபைன். அடுத்தது வந்து எஸ்டிஆர் ஆர்இவி. ஸோ இது வந்து ஸ்ட்ரிங் ரிவர்ஸுக்கான கான்செப்ட். நம்ம என்ன ஸ்ட்ரிங் கொடுத்தாலும் அதை அப்படியே ரிவர்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்காக இது யூஸ் பண்ணுறோம். எஸ்டிஆர் ஆர்இவி ரன் பண்ணுறேன். ஸோ இங்கே வந்து அகெயின் மணிகண்டன் அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். ஸோ அது அப்படியே ரிவர்ஸில் வருது. அடுத்து வந்து எஸ்டிஆர் எஸ்பிஎன் அப்படின்னா என்னன்னு பார்ப்போம். எஸ்டிஆர் எஸ்பிஎன் அப்படின்னா ரெண்டு ஸ்ட்ரிங்கு கொடுத்துட்டு ரெண்டு ஸ்ட்ரிங்கில் என்ன வந்து அதோட டிஃபர் பொசிஷன் என்ன அப்படின்றத கால்குலேட் பண்ணுறதுக்காக தான் எஸ்டிஆர் எஸ்பிஎன் அப்படின்ற இந்த ஸ்ட்ரிங் ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணுறோம். இப்போ நான் எஸ்ங்கிற ஒரு ஸ்ட்ரிங்கு, பிங்கிற இன்னொரு ஸ்ட்ரிங்கு. ஸோ நான் ஃபஸ்ட்டு ஸ்ட்ரிங் எஸ் வாங்கியிருக்கேன், செகண்ட் வந்து பி வாங்கிக்கிறேன். இப்போ எஸ்டிஆர் இங்கே வந்து எஸ்பிஎன். ஸோ நம்ம கிடைக்க போகிறது டிஃபர் பண்ண போகிற அந்த இது என்ன கிடைக்கும் அப்படின்னா கண்டிப்பாக இன்டீஜர் தான் கிடைக்க போகுது. அதனால் S T R S P N S comma P அப்படின்னு நான் கொடுத்துக்கிறேன். நான் ஃபஸ்ட்டு என்ன கொடுக்குறேன், மணி சாஃப்ட் டெவலப்பர்ஸ் அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். செகண்ட் வந்து மணிகண்டன் அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். ஸோ நமக்கு டிஃபர் பொசிஷன் அப்படின்னு சொன்னால் பார்த்தா ஃபஸ்ட்டு மணி வரைக்கும் கரெக்டாக இருக்குது, அதுக்கப்புறம் டிஃபர் ஆகுது. அப்போ அதனால் என்ன கொடுக்குது, ஃபோர் அப்படின்னு சொல்லி கிடைக்குது. Zero one two three and இது வந்து ஃபோர்த் பொசிஷன் அப்படின்னு சொல்லி நமக்கு கிடைக்குது. ஸோ இது வந்து எஸ்டிஆர் எஸ்பிஎனுக்கான கான்செப்ட். அடுத்து strcmp அப்படின்றது ஸ்ட்ரிங் கம்பேர் பண்ணுறதுக்காக கொடுக்கறது. இப்போ strcmp ரெண்டு ஸ்ட்ரிங்கையும் நான் கம்பேர் பண்ணுறேன், எஸ்சியும் பியையும் கம்பேர் பண்ணுறேன். இப்போ ரன் பண்ணுறேன். ஸோ இப்போ நான் first Mani and again Mani அப்படின்னு சொல்லி ரெண்டுமே ஒரே இதுதான் கொடுத்துருக்கேன். அப்படி கொடுக்குறப்ப ஜீரோ அப்படின்னு சொல்லி வரும். இப்போ இது வந்து மாறி இருக்குன்னா ஜீரோ தவிர வேறு ஏதாவது வரும். ஓகே, ஸோ எம் மணின்னு கொடுத்துருக்கேன், கீழே எம்எஸ்டின்னு கொடுத்துருக்கேன். நமக்கு வந்து மைனஸ் எயிட்டீன் அப்படின்னு சொல்லி கிடைக்குது. ப்ளஸ்ஸோ மைனஸோ ஏதோ ஒரு டிஃப்ரெண்ட் நம்பர் கிடைக்குது அப்படின்னு சொன்னாவே கண்டிப்பாக அது ரெண்டும் ஈக்குவல் இல்லை அப்படின்ற அர்த்தம். இதே நேரத்தில் நான் இன்னொன்று பண்ணுறேன். ஸோ கேப்ஸில் மணி அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன், ஸ்மாலில் மணி அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். இப்பையும் நமக்கு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு மைனஸ் நம்பர் தான் கிடைக்குது. இந்த மாதிரி கேப்ஸு ஸ்மால் அப்படின்றப்ப நமக்கு அதை இக்னோர் பண்ணணும், அது ரெண்டுமே ஈக்குவல் அப்படின்னு சொல்லி கேஸ் ஈக்குவல் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் நம்ம என்ன பண்ணணும், இந்த இடத்துல சிஎம்பிக்கு பதிலாக ஐசிஎம்பி அப்படின்னு சொல்லி கொடுக்குற மாதிரி இருக்கும். அதாவது இக்னோர் கம்பேர் அப்படின்றது இதோட மீனிங்கு. இப்போ நான் வந்துட்டு கேப்ஸு ஸ்மால் எப்படி கொடுத்தாலும் இப்போ மணி கேப்ஸில் கொடுத்துருக்கேன், இங்கே மணி ஸ்மால்னு கொடுத்துருக்கேன். அப்போ நமக்கு டிஃப்ரென்ஸ் வந்து ஜீரோ அப்படின்னு, ஜீரோனா ஈக்குவல் அப்படின்றது தான் மீனிங். இது இது வந்து ஆக்சுவலாக பூலியன் செக்கிங்காக யூஸ் பண்ணுவோம், if condition use பண்ணி செக் பண்ணுறதுக்காக மோஸ்ட்லி யூஸ் பண்ணுவோம். இது ஓகே. நெக்ஸ்ட் வந்து எஸ்டிஆர் சிபிஒய். நான் ஃபஸ்ட்டு வந்து எஸ் கேரக்டர் மட்டும் வாங்கிக்கிறேன். எஸ்ஸை வந்து பிக்கு நான் வந்து காப்பி பண்ணணும்னு நினைக்கிறேன். டைரெக்டாக ஈக்குவல் பண்ணணும்னா அசைன் பண்ண முடியாது. அதனால் என்ன பண்ண போகிறேன், இந்த எஸ்டிஆர் சிபிஒய் ஃபங்க்ஷனை நான் யூஸ் பண்ணிக்கிறேன். S T R C P Y P comma S. Okay, so இங்கே வந்து நான் வந்து என்னத்தை பிரிண்ட் பண்ண போகிறேன், பியை பிரிண்ட் பண்ண போகிறேன். வாங்கினது எஸ்ஸு, ஸோ அதை காப்பி பண்ணிட்டேன். அடுத்து வந்து பியை நான் பிரிண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். இப்போ MSD அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். MSD அப்படின்றது பிரிண்ட் ஆகும். இங்கே பார்த்தீங்கன்னா ஸோ என் எது வந்து ஃபஸ்ட் பி வந்துட்டு நமக்கு வேல்யூ இல்லை, எஸ்ஸில் தான் வேல்யூ இருக்குது. எஸ்ஸுலேருந்து தான் பிக்கு காப்பி ஆகும். அதை நம்ம கரெக்டாக வச்சுக்கணும். ஸோ பொசிஷன் மாற்றி போட்டுறக்கூடாது, இது பார்த்துக்கணும். அடுத்து சிபிஒய் மாதிரி என்சிபிஒய் அப்படின்னு இருக்குது. இப்போ எஸ்ஸில் வந்து ஒரு டென் கேரக்டர்ஸ் இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு ஃபோர் ஃபோர் கேரக்டர்ஸ் மட்டும்தான் வந்து எனக்கு பியில் காப்பி ஆகணும் அப்படின்றப்ப இந்த மாதிரி கான்செப்ட் யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே கமா ஃபோர் ரன் பண்ணுறேன். இங்கே மணிகண்டன் அப்படின்னு கொடுக்குறேன். இப்போ மணி மட்டும் நமக்கு பிரிண்ட் ஆகுது. ஸோ மணி மட்டும் பியில் போய் ஸ்டோர் ஆகிருக்கும். ஓகே, அடுத்து எஸ்டிஆர் எஸ்டிஆருக்கான கான்செப்ட்டு இது எப்படி அப்படின்றது எக்ஸாம்பிள் பார்த்தோன்னே அதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் இருந்தால் கொஞ்சம் பெட்டராக இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து எஸ் வாங்கியிருக்க மாதிரி பிக்கும் நான் வேல்யூ வாங்கிக்கிறேன். அடுத்து இந்த இடத்துல எஸ்டிஆர் எஸ்டிஆர் ப்ராக்கெட்டில் எஸ் கமா பி அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். ரன் பண்ணுறேன். இங்கே என்ன இப்போ கொடுக்க போகிறேன், நத்திங் is impossible அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். இப்போ நான் இதில் செகண்ட் கேரக்டர் என்ன கொடுக்குறேன்னா இஸ் அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். ஃபஸ்ட்டு வந்து எஸ்ஸுக்கு வந்து நத்திங் is impossible கொடுக்குறேன், பிக்கு வந்து இஸ் அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். இப்போ என்னென்னா எனக்கு என்ன கிடைக்குது, அந்த ஈஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகிற ரிமைனிங் எல்லாமே வந்து பிரிண்ட் ஆகும். அது வந்து அதுக்காக தான் இந்த எஸ்டிஆர் எஸ்டி அது சப் சப்ஸ்ட்ரிங் எடுக்கிறதுக்காக நாம் இதை யூஸ் பண்ணிக்கிறோம். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். வேறு ஏதாவது நோட்ஸ் டீட்டெயில் தெரிஞ்சுக்கணுன்னா மணி சப் டெவலப்பர்ஸ் டாட் காம் வெப்சைட்டை பாருங்கள். இனிமேல் அப்லோட் பண்ணுற வீடியோ தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட்டை போஸ்ட் பண்ணுங்கள். மிக்க நன்றி.